வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 37 பேர் உயிரிழந்தனர். அவர்களது குடும்பத்தினரை பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை சந்தித்து ஆறுதல் கூறினார். குழந்தைகளின் கல்வி, வீடற்றோருக்கு மத்திய அரசின் வீடு, முத்ரா கடன் உதவி உள்ளிட்டவை வழங்கப்படும் என அண்ணாமலை உறுதியளித்தார்.
கட்சி சார்பா நாங்கள் உங்களோட நிற்கிறோம். நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவர்கள் வருவாங்கக்கா. எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம். அது ராஜேஷ் அண்ணன் உட்கார்ந்து நமக்கு சொல்லுவாங்க, வீடு இல்லாதவங்களுக்கு என்னன்னு நீங்க ஸ்டடி பண்ணி சொல்லணும், முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா, எல்லாமே ஃபர்ஸ்ட் செக்கை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க. குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுதா, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு நோட்டு போட்டு நீங்க கொடுக்கணும். நாளான்னைக்கு நீங்க சம்பத்தண்ண மாவட்ட தலைவர் அண்ணா அருள் அண்ணா இருக்கிறாங்க. ஆமாங்கக்கா, நாங்க இருக்கிறோம். புரியுதுங்கக்கா, புரியுதுங்கக்கா. அதான் நாளான்னைக்கு முதல் கட்டமா காசோலை கொடுத்துட்றேங்க்கா. ஆமா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டேங்க்கா, புரிஞ்சுக்கிட்டேன். நாங்க ராஜேஷ் அண்ணன் தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம். குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க. அண்ணா இல்ல நமக்கு என்ன ஆகும் போதுன்னு பயப்படாதீங்க.
காரைக்காலில் உள்ள காரைக்கால் அம்மையார் கோயிலில் புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா நேற்று முதல் நடந்து வருகிறது. மாங்கனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திருக்கல்யாண விழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன், MLA Nazim, collector Manikandan மற்றும் கோயில் அதிகாரிகள் உட்பட காரைக்கால் மற்றும் திருவாரூர் மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாளை மாங்கனி திருவிழா நடக்கிறது.
திருப்பூர் ரயில் நிலையம் அருகே உள்ளது அன்னபூர்ணா உணவகம். இன்று LIC குழுவினர் இந்த உணவகத்தில் சாப்பிட சென்றனர். அப்போது பெண் ஒருவருக்கு பரிமாறப்பட்ட சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஊழியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து சென்றனர். இந்த வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. ஹோட்டல்களில் பரிமாறப்படும் உணவு வகைகளை உணவு அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
120 பேர் போய் சாப்பிட்டுருக்கோம். 120 பேருக்கு என்ன ஆச்சுன்னா?
திண்டுக்கல் மாவட்டம் பண்ணைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ராமு, பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர். கடந்த 2023 டிசம்பர் மாதம் பழனி மேற்கு தொடர்ச்சி மலையில் தேன் எடுக்க சென்றார். வனத்தில் ஆண் காட்டு யானை ஒன்று இறந்து கிடந்தது. இதுகுறித்து வனத்துறையிடம் ராமு தகவல் கூறாமல் மறைத்தார். தந்தங்களை வெட்டி எடுத்து வீட்டில் பதுக்கினார். தந்தங்களை விற்பது தொடர்பாக திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடியைச் சேர்ந்த சோமசுந்தரம் என்பவரை அணுகினார்.
சோமசுந்தரம் மூலம் வயலூரைச் சேர்ந்த கணேசன் என்பவரின் நட்பு கிடைத்தது. மூவரும் சேர்ந்து கடந்த 6 மாதமாக தந்தங்களை விற்க முயன்றனர். இதுகுறித்து தமிழ்நாடு வன மற்றும் வன உயிரினங்கள் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தனிப்பிரிவினர் கணேசன் மற்றும் சோமசுந்தரத்தை தொடர்பு கொண்டு யானை தந்தம் வாங்குபவர்கள் போல நடித்து பேரம் பேசினர். அப்போது 1 கோடி ரூபாய் கொடுத்தால் 2 தந்தங்களை தருவதாக சோமசுந்தரம் மற்றும் கணேசன் கூறினர். இதற்கு தனிப்பிரிவினர் ஒப்புக்கொண்டனர். 1 கோடி ரூபாயுடன் கன்னிவாடி வருவதாக சோமசுந்தரத்திடம் கூறினர். இதையடுத்து கொடைக்கானல் மாவட்ட உதவி வன அலுவலர்கள் சக்திவேல் மற்றும் நர்மதா ஆலோசனையின் பேரில் வனத்துறையினர் கன்னிவாடிக்கு சென்றனர். அங்கு தந்தங்களுடன் தயாராக இருந்த கணேசன் மற்றும் சோமசுந்தரத்தை தனிப்பிரிவினர் சுற்றி வளைத்து தந்தங்களை பறிமுதல் செய்தனர். இருவரையும் கைது செய்தனர். வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் யானை தந்தம் பழனி வனப்பகுதியில் இருந்து எடுக்கப்பட்டது எனவும் பண்ணைக்காடு பகுதியைச் சேர்ந்த ராமு யானை தந்தத்தை எடுத்து வந்து விற்பனை செய்ய முயன்றது உறுதியானது. ராமுவை கைது செய்து யானை தந்தம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பதை அறிய ராமுவை பழனி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அழைத்து சென்றனர். அப்போது அடர்ந்த வனப்பகுதிக்குள் யானை இறந்து கிடந்ததற்கான தடயங்களும் எலும்பு கூடுகளும் கிடந்தன. ராமு கூறியது உண்மை என்பதை உறுதிப்படுத்தினர். அவர்களிடமிருந்து டூவீலர்கள் மற்றும் செல்போனை பறிமுதல் செய்தனர். யானை தந்தம் கடத்தல் தொடர்பாக விசாரணை நடக்கிறது.
புதுச்சேரி மணவெளி தொகுதியில் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ரூபாய் 16 லட்சத்தில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டது. இதை சபாநாயகர் செல்வம் இயக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வத்திடம் அப்பகுதி மக்கள் மனு கொடுக்க வந்தனர். அப்போது அவர், நமச்சிவாயத்துக்கு ஓட்டு போட்டிருந்தால் அவர் மந்திரியாகியிருப்பார், நானும் புதுச்சேரியில் மந்திரியாகியிருப்பேன் என்று தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
நமக்கு ஏதாவது யூஸ் இல்லைன்னா நீங்க சொல்றது நியாயம். சரி போடுறோம், அதெல்லாம் அவர் வந்தா இவங்க எல்லாம் செய்வாரு, என்ன நியாயம்? நம்மளால ஜெயிக்க போயிருந்தா மந்திரி ஆகிருப்பாருன்னு. அவர் மந்திரி ஆயிருந்தா நான் இங்க மந்திரி ஆகிட்டு இருப்பேன். எதுக்கு உட்காந்துருக்கீங்க? வாங்க சொல்லுங்க.
வீடு எல்லாம் சொல்லிட்டாங்க, பத்திரம் வரலண்ணா.
மூணு இது வாங்கிட்டீங்களா?
இல்லைண்ணா, ஒன்றே ஒன்று தான் சார் வாங்கியிருக்கேன்.
சரி, இப்போதான் முடிவு எடுத்துக்கிறோமா? இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு அசம்பிளிக்கு வாங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கொட்டக்குடியைச் சேர்ந்தவர் குருமூர்த்தி. மனைவி மல்லிகா, வயது 38. மகன்கள் மலையரசன் மற்றும் அபிபாலன், வயது 21 மற்றும் 18. கடந்த 2 ஆண்டுக்கு முன் நடந்த விபத்தில் குருமூர்த்தி இறந்தார். அவருக்கு 17 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பணம் கிடைத்தது. அதில் மல்லிகாவிற்கு 15 லட்சம் ரூபாய், குருமூர்த்தியின் 65 வயது தந்தை பெருமாளுக்கு 2 லட்சம் ரூபாயை வங்கியில் அரசு டெபாசிட் செய்தது. பெருமாள் பெயரில் இருக்கும் 2 லட்சம் ரூபாயை கொடுக்கும்படி மருமகள் மற்றும் 2 பேரன்கள் நச்சரித்தனர். பெருமாள் தர மறுத்தார். கொதிப்படைந்த மருமகள் மற்றும் பேரன்கள் பெருமாளை கடுமையாக தாக்கினர். மயங்கி விழுந்தவரின் கழுத்தை நெரித்து கொலை செய்தனர். பெருமாள் மறைவு குறித்து மேலூர் போலீசார் விசாரித்தனர். அதில் பணத்துக்காக பெருமாளை மருமகள் மற்றும் பேரன்கள் கொலை செய்தது உறுதியானது. இதையடுத்து மூவரையும் கைது செய்தனர்.
ஷார்ஜா டு திருச்சிக்கு ஏர் இந்தியன் விமானம் வந்தது. பயணிகளின் உடைமைகளை சுங்கத்துறையினர் சோதனை செய்தனர். பயணி ஒருவர் தனது உடலில் தங்க பேஸ்ட் பதுக்கி கடத்துவது கண்டுபிடிக்கப்பட்டது. 1074 கிராம் எடையுள்ள அதன் மதிப்பு 73 லட்சம் ரூபாய். அதை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்தனர். தங்க பேஸ்ட் கடத்தியவர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த கார்த்திக் என தெரியவந்தது. அவரிடம் சுங்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கஞ்சிக்கோடு அருகே உள்ளது IIT. இதன் இயந்திர பொறியியல் துறை பேராசிரியரும் IPT ஐஹப் ஃபவுண்டேஷன் ஆசிரியர் ஃபெலோவுமான சாந்தகுமார் மோகன் மற்றும் மாண்டி IIT துணை பேராசிரியர் ஜெகதீஷ் கலியம் ஆகியோர் ஒருங்கிணைந்து ஆழ்கடலை ஆய்வு செய்யும் நவீன ரோபோவை உருவாக்கி சாதனை படைத்தனர். இந்த ரோபோ ஆழ்கடலில் 300 மீட்டர் வரை சென்று ஆய்வு நடத்தி தகவல்கள் பரிமாறும் திறன் கொண்டது. இந்த அதிநவீன ரோபோ குறித்து IIT இயக்குநர் சேஷாத்ரி சேகர் கூறுகையில், சாய்தல் திறன் கொண்டு 6 திசையிலும் சுதந்திரமாக செயல்படக்கூடியது இந்த ரோபோ. இந்திய கடற்படை உதவியுடன் 30 மீட்டர் ஆழம் வரை கடலின் அடிப்பகுதி, ஏரிகள் மற்றும் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் இந்த ரோபோ சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் பல்வேறு ஆழ்கடல், உள்நாட்டு நீர்ப்பணிகள் மற்றும் ஆய்வுகளுக்கு பயன்படுத்த முடியும். தொழில்துறை அடிப்படையில் கடல் ரோபோ அமைப்பை உருவாக்குவது தொடர்பான ஆலோசனைகள் நடக்கிறது. பாலக்காடு IITயின் டெக்னாலஜி ஐ ஹப் ஃபவுண்டேஷன் மற்றும் மாண்டி IITயின் ஒத்துழைப்புடன் இந்த ரோபோ வாகனம் உருவாக்கப்பட்டுள்ளது. மத்திய தொழில்நுட்ப அமைச்சகத்தின் national interdisciplinary cyber physical system இதற்கான நிதியுதவி அளித்தது. நாட்டின் அதிநவீன தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு பகுதியாக IIT உறுதியுடன் ஆக்கப்பூர்வமான பல புதிய கண்டுபிடிப்புகளை நாட்டுக்காக அர்ப்பணித்து வருகிறது என்றார்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 38 பேர் பலியாகினர். சர்க்கரை ஆலைகளில் சர்க்கரை மற்றும் கரும்பின் கழிவு பாகிலிருந்து எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. மதுபான தயாரிப்பில் எத்தனால் மூலப்பொருளாக உள்ளது. எனவே சர்க்கரை ஆலைகளிலிருந்து எத்தனால் எங்கெங்கு அனுப்பப்படுகிறது என மதுவிலக்கு போலீசார் சர்க்கரை ஆலைகளில் ஆய்வு நடத்தினர். தேனி மாவட்ட மதுவிலக்கு போலீசார் வைகை அணை அருகே இயங்கி வரும் ராஜ்ஸ்ரீ சர்க்கரை ஆலையில் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த ஆலை கடந்த ஒரு மாதமாக செயல்படவில்லை. தற்போது பராமரிப்பு பணிகள் நடக்கிறது. ஆலையில் உற்பத்தியான எத்தனால் அளவு சரியாக இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.